ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா சூப்பராக ஒரு மீன் குழம்பு செய்யலாம்னு சொன்னீங்க.
ஆமாம்,
அது வந்து 2 வேளைக்கு சேர்த்தே செஞ்சிடுங்கம்மா. <laughs> 2 வேளை இல்லை, நீங்கள் எப்போ வச்சாலும் 2 நாளைக்கு சேர்த்தே செஞ்சிருவீங்க.
2 நாளைக்கு 1 கிலோ வாங்கினா பின்ன நாம் 2 பேர் தான் சாப்பிடுவோம். 2-3 நாளைக்கு தான் இருக்கும். பழசானா ரொம்ப நல்லா இருக்குல்ல அப்படின்றதுனால ஒரு அருமையாக இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து சூப்பராக மீன் குழம்பு இட்லி தான் செய்ய போகிறோம். இட்லியும் சாப்பிட்லாம். அடுத்தது வந்து மதியம் வந்து சாப்பாட்டுக்கு அப்படியே வச்சுக்கலாம் அப்படின்றதுனால இட்லிக்கும் ஆகிடும் எங்கள் 2 பேருக்கும்.
மீதியானா நாளைக்கும் ஆகிடும்.
நீங்களும் இதே மாதிரி இட்லிக்கு வந்து மீன் குழம்பு செய்யுங்க. உடனே செஞ்சு சாப்பிட்றத விட நைட்டு வாங்கி செஞ்சு வச்சுட்டு அடுத்த நாள் இட்லிக்கு நீங்கள் சாப்பிடும் போது நல்லா மீன் குழம்பெல்லாம் ஊறி இருக்கும். இட்லிக்கு தொட்டு சாப்பிட அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு முறை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நான் ஊளி மீன் வந்து 1 கிலோ வாங்கிட்டு வந்து அதில் அரை கிலோ வந்து ஃப்ரை பண்ணிட்டோம். அரை கிலோ அந்த தலை வால் எல்லாம் இருக்கு இல்லையா, அதை வச்சு தான் இப்போ நான் குழம்பு செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு பாத்திரம் வச்சாச்சு. தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். மீன் குழம்புக்கு எப்போவுமே கொஞ்சம் எண்ணெய் வந்து அதிகமாக சேருங்க. கடுகு சேர்த்துக்கிறேன். சீரகம் கொஞ்சம். மீன் குழம்புக்கெல்லாம் வெந்தயம் வந்து சேர்த்துங்க. நான் ஒரு அரை டீஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துக்கிறேன். கடுகெல்லாம் நல்லா பொரிஞ்சு வெந்தயமாக நல்லா கலர் மாறி வந்துடுச்சு. இப்போ வந்து நான் ஒரு 20-25 பல்லு பூண்டு, ஒரு கைப்பிடி அளவு பூண்டு எடுத்துக்கிட்டேன். நான் வந்து மீன் குழம்புக்கு வந்து எப்போயுமே பூண்டு வந்து ரொம்ப அதிகமாக சேர்த்துக்குவேன். ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் பூண்டு சேர்க்கல, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கறனாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து பூண்டு தான் நிறையா சேர்த்துக்குவேன். பூண்டு நல்லா கொஞ்சம் வதங்கணும். பாருங்கள், பூண்டெல்லாம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் ஒரு 200 கிராம் வந்து சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். சின்ன சின்னது வந்து நான் முழுசாக அப்படியே சேர்த்துக்க போகிறேன். பெருசாக இருக்கிறது வந்து கட் பண்ணிக்கிட்டேன். இந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். மீன் குழம்புக்கு சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லது, குளிர்ச்சியாகவும் இருக்கும். நல்லா கிரேவி மாதிரி குழம்பு வந்து நல்லா திக்காகவும் நல்லா நமக்கு கொடுக்கும். நல்லா வதங்கணும், வெங்காயம் வந்து வதங்கணும். நல்லா வதங்கட்டும். நான் ஒரு 2 தக்காளி வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து கட் பண்ணிக்கலாம். புளி வந்து நல்லா ஒரு எலுமிச்சம்பழம் அளவு, பெரிய எலுமிச்சம்பழம் அளவு எடுத்துக்கிறேன். நான் வந்து கொஞ்சம் புது புளியும் கொஞ்சம் பழைய புளியும் சேர்த்துக்கிட்டேன். மீன் குழம்புக்கெல்லாம் வந்து பழைய புளி சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். என்கிட்ட இந்த புளி வந்து ரொம்ப கருப்பானதுனால கொஞ்சம் புது புளி சேர்த்துக்கிட்டேன். இந்த புளியை வந்து நம்ம கரைச்சி வடிகட்டி வச்சுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும், வதங்கட்டும். பாருங்கள், வெங்காயம்லாம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து தக்காளி சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துக்கிறேன். அப்போ தான் தக்காளியெல்லாம் வந்து சீக்கிரம் வதங்கும். பாருங்கள், தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மசாலாலாம் சேர்த்துக்கலாம். நான் வந்து வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன்.
கடை மிளகாத்தூள் வந்து 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம வீட்டு மிளகாத்தூள் வந்து காரம் கம்மியாக இருக்கும். அதனால் வந்து நான் கடை மிளகாத்தூளும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். தனியாத்தூள் ஒரு 1.5 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன். இது எல்லாம் சேர்த்து நம்ம ஒரு நிமிஷத்துக்கு வந்து வதக்கிக்கலாம். உப்பு வந்து நான் குழம்புக்கு தேவையான அளவுக்கு வந்து வெங்காயம் தக்காளி வதங்கும் போதே போட்டேன். பாருங்கள், தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மசாலாலாம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், மசாலாலாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நான் புளியை வந்து கரைச்சி வச்சுக்கிறேன், அந்த தண்ணி சேர்த்துக்கிறேன். இதுக்கப்புறம் வந்து நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மீன் குழம்பு வந்து கொஞ்சம் கருப்பாக தான் இருக்குது. ஏன் இவ்வளோ கருப்பாக இருக்குதுன்னு கேட்காதீங்க. நான் வந்து பழைய புளி சேர்த்ததுனால கொஞ்சம் வந்து கருப்பாக தான் இருக்கும். குழம்பு வந்து நல்லா கொதிச்சாதான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சுக்கிறேன். நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், குழம்பு வந்து நல்லா கொதித்து நல்லா திக்காக வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து நம்ம மீன் சேர்த்துக்கலாம். நான் மீனில் இருக்கிற இந்த தலை வால் தான் எடுத்துக்கிட்டேன். மீன் சேர்த்துட்டு கரண்டி வச்சு கலக்காமல் இப்படி துணி பிடிச்சி நல்லா இந்த மாதிரி வந்து குலுக்கி கொடுங்க. அப்போ தான் மீன் வந்து உடையாமல் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு மூடி போட்டு மூடிட்டு ஸ்டவ் வந்து கம்மியாக வச்சுட்டு 2-3 நிமிஷத்துக்கு வந்து மீன் வேகட்டும். பாருங்கள், குழம்பெல்லாம் கொதித்து மீன் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இட்லிக்கு தான் நான் மீன் குழம்பு வச்சுருக்கிறேன். காலையில் இட்லிக்கு மீன் குழம்போட ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி மீன் குழம்பு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள்.